வணக்கம். Indriya Parvai உங்களை வரவேற்றுக் கொள்கிறது. நேபாளத்திலிருந்து இலங்கைக்கு இன்று அநேகமாக அள்ளிச் செல்லப்படக்கூடிய மாபியா குயின் செவ்வந்தியும் அவருடன் திடீரென ஒட்டி பிரசன்னப்படும் தமிழ் முகங்களும் ஊடகங்களுக்கு வெளியிடும் புதிய பரபரப்பான தகவல்கள் எதிர்வரும் நாட்களுக்கு அதே ஊடகங்களுக்கு தீனியை போட்டுக்கொள்ளக்கூடும். ஆனால் எத்தனை எத்தனை செவ்வந்திகள், எத்தனை எத்தனை ஜேகே பாய் ஆகிய கெனடி பெஸ்யாம் பிள்ளைகள் மாபியா குழுக்களுடன் தொடர்புபட்டு சிக்கிக் கொண்டாலும் இலங்கையில் புரையோடி போயுள்ள அரசியலும் பாதாள உலக முகங்களும் கலந்து உருவாக்கிக் கொள்ளும் அதிகார முறைகேடுகளை இல்லையென்றால் மோசடிகளை முற்றாக தடுத்துக் கொள்வது என்பது இப்போதைக்கு AKDRN அரசாங்கத்திற்கு சவாலான விடயமாகவே இருக்கக்கூடும். ஏனென்றால் இலங்கை தீவின் வரலாற்றில் இது ஆழ பதிந்துவிட்ட ஒரு நாசகார நிலையாக தெரிகின்றது. இதனால் தான் நேற்று கூட முன்னாள் அரசு தலைவரான டெர்மினேட்டர் கோட்டாபாய ராஜபக்ஷ கூட தனது முகநூல் பதிவொன்றில் கதிர்காமம் மாணிக்க கங்கைக்கு அருகிலுள்ள 12 அறைகள் கொண்ட பங்களாவுக்கும் தனக்கும் எந்தவித உறவுமில்லை தொடர்புமில்லை என சொல்லிக் கொண்டாலும் ஸ்ரீலங்கா புலனாய்வு துறை இந்த பங்களா குறித்து நடத்திய விசாரணைகள் வேறு விதமான கதைகளைத்தான் பிரசவித்துக் கொள்கின்றன. கதிர்காமத்தில் உள்ள டிப்போ சாலை எனப்படும் பேருந்து வீதியில் வனராஜா பிளேஸ் எனப்படும் வனராஜா பகுதியில் அமைந்துள்ள இந்த 12 அறை கொண்ட பங்களா அரச நிலத்தில் கட்டப்பட்ட ஒரு பங்களா என்பது புரிதலுக்குரிய ஒரு விடயம். ஆகையால் தான் இந்த பங்களா கடந்த 15 ஆண்டுகளாக இலங்கை தீவின் ஊழல் முறைகேடுகளின் ஒரு இடமாக சுட்டு விரல் நீட்டப்படுகின்றது. அத்துடன் ஸ்ரீலங்காவின் சட்டத்துறைக்கும் இது தொடர்ந்தும் குடைச்சலை கொடுக்கும் ஒரு விடயமாகவும் நீட்சியடைகிறது. இந்த பங்களாவுக்கும் தனக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என கோட்டாபாய ராஜபக்ச சொல்லிக் கொண்டாலும் அதில் ஒருவேளை சிறிய அளவு உண்மை இருக்கக்கூடும் என்றாலும் ஸ்ரீலங்கா குற்ற புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணைகளோ ராஜபக்ஷ குடும்பத்துக்கும் இந்த பங்களாவுக்கும் இடையிலான தொடர்புகளை சொல்லிக் கொள்கின்றன.
ஏனென்றால் இந்த பங்களா நிர்மாணிக்கப்பட்ட வேளை அதன் நிர்மாண பணியில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் பொறியியல் துறை பணியாளர்கள் ஈடுபட்டனர். அரச வளங்களும் இந்த பங்களாவின் நிர்மாணத்துக்கு பயன்படுத்தப்பட்டது. மஹிந்தவின் இளைய புதல்வனான யோஷித ராஜபக்சவின் பாதுகாப்புக்கென அப்போது நியமிக்கப்பட்ட ஸ்ரீலங்கா கடற்படையின் அதிகாரி ஒருவர் அந்த பங்களாவில் பணிபுரிந்து வந்தமையும் விசாரணைகளில் தெரிய வந்தது. இதனையடுத்து 2015 ஸ்ரீலங்காவில் உருவாகி கொண்ட மைத்திரி ரணிலின் யகப்பாலனை எனப்படும் நல்லாட்சி காலத்தில் இந்த பங்களாவை மையப்படுத்திய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. ஆனால் இந்த விசாரணைகள் 2019 கோட்டாபாய ராஜபக்ச ஆட்சிக்கு வந்ததும் கிடப்பில் போடப்பட்டன. இப்போது மீண்டும் ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகி அனுரகுமார திசாநாயக்காவின் ஆட்சி நகர்த்தப்படும் நிலையில் இந்த விடயம் மீண்டும் கிளறப்பட்ட போதுதான் கோட்டாபாய ராஜபக்சவின் நான் அவனில்லை பாணி விளக்கம் நேற்று அவரது முகநூல் பதிவாக வந்தது. இந்த பங்களாவுக்குரிய மின் இணைப்பை பெறுவதற்காக வழங்கப்பட்ட ஜி ராஜபக்ச என்ற ஒப்பம் தனது பெயரோ அல்லது தனது ஒப்பமோ இல்லையென கோட்டாபாய ராஜபக்ச அலறிக்கொள்கிறார். அவரது அலறலில் ஏற்கனவே கூறப்பட்டது போல சில உண்மைகளும் இருக்கக்கூடும். ஆனால் இதே ஜி ராஜபக்ச என்ற பெயரில்தான் இந்த வதிவிடத்திற்கான மின்சாரம் மற்றும் தண்ணீர் கட்டணங்கள் செலுத்தப்பட்டுள்ளதால் இவ்வாறு பல கட்டணங்கள் செலுத்தப்படும் வரை இந்த நான் அவனில்லை பாணி விடயத்தை ஏன் கோட்டாபாய எழுப்பவில்லை என்பதும் இன்னொரு கேள்வியாகின்றது. இந்த பங்களா தொடர்பாக ஏற்கனவே கோட்டாபாய ராஜபக்சவின் பெறாமகனான அவரது அண்ணனின் புதல்வனான, அதாவது மஹிந்தவின் இளைய புதல்வனும் கடற்படை அதிகாரியுமான யோஷித ராஜபக்ச ஏற்கனவே தொடர்புபட்டுள்ளார். தற்போது இந்த விடயத்தில் பல விசாரணைகள் நடத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக மஹிந்த விசாரிக்கப்பட்டிருக்கின்றார், கோட்டாபாய விசாரிக்கப்பட்டிருக்கின்றார், பலரும் விசாரிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விசாரணைகளின் போது சமூகமளித்த முகங்களில் ஒன்றான நெவில் வன்னியாராச்சி, அதாவது மஹிந்தவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரிதான் இப்போது வேறொரு ஊழல் முறைகேட்டில் உள்ளே இருக்கின்றார். இவர்களை விட கதிர்காமம் பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் அசோக விக்ரமசிங்கவும் இந்த பங்களா தொடர்பான விசாரணையில் ஈடுபடுத்தப்பட்டார்.
இந்த பங்களாவுக்கு மோசடியான ஆவணங்களை உருவாக்கிய குற்றச்சாட்டுகளுக்கு உரியவராக கதிர்காமம் பிரதேச சபையின் முன்னாள் தலைவரும் ராஜபக்சேக்களின் அரசியல் அல்லக்கையுமான அசோக விக்ரமசிங்க தான் சுட்டு விரல் நீட்டப்படுகின்றார். ஆனால் இந்த விசாரணைகளின் போது யோசித ராஜபக்ச ஒரு தில்லாலங்கடித்தனமான நகர்வை செய்தார்.
அதாவது இந்த பங்களா குறித்து தனக்கு நினைவு ஏதும் இல்லை என அவர் நழுவிக்கொள்ள முனைப்பட்டார். ஆனால் அவ்வாறாக இந்த பங்களாவுக்கும் தனக்கும் இடையிலான தொடர்பை மறைக்க முயன்ற அதே யோசித ராஜபக்ச தான் தனது பாதுகாப்புக்கு நியமிக்கப்பட்ட கடற்படை அதிகாரிகள் அதே பங்களாவில் பணியில் இருந்தனர் என்ற மண்டையிலுள்ள கொண்டையை மறைக்க மறந்தார். இப்போது இந்த பங்களாவை கையகப்படுத்தியுள்ள நீதிமன்றம் அதனை ஏற்கனவே நீர்ப்பாசனத்துறைக்கு ஒதுக்கிவிட்டது. இந்த பங்களா ராஜபக்சக்களால் கட்டப்பட்டது என்ற விடயத்தை மட்டும் இப்போதைக்கு மறுத்துக் கொள்ள முடியவில்லை. ராஜபக்ஷ அதிகார மையத்தை பொறுத்தவரை இதற்கு முன்னரும் அவர்கள் இவ்வாறான முறைகேடான கட்டிடங்களுடன் தொடர்பு படுவது புதுமையானவை அல்ல. ஏனென்றால் ராஜபக்ஷ குடும்பத்தின் கப்புட்டா அல்லது காகம் என்ற விழிப்பு நிலைக்குரிய 7 மூளைக்கார வர்ணிப்பு பசில் ராஜபக்சவுக்கு சொந்தமாக மல்வான பகுதியில் இருந்த ஒரு பங்களாவும் இதே சர்ச்சைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இறுதியில் அது பிச்சை வேண்டாம் நாயை பிடி என்ற வகையில் ராஜபக்சக்களின் காலத்திலேயே ஏலம் விடப்பட்டது. ஆக மொத்தம் தமது அதிகார காலத்தில் மேற்கொள்ளப்பட்ட முறைகேடுகளுக்குரிய சட்டபூர்வ உரிமையை நிரூபிக்கும் விடயத்தில் இப்போது ராஜபக்சக்கள் அடி வாங்கிக் கொள்வதால் அவர்கள் முன்னைய தமது இடங்களை இப்போது கைவிட தலைப்படுகின்றார்கள். அதனால்தான் இவ்வாறான பங்களாவுக்கும் தனக்கும் எந்தவித தொடர்பும் இல்லை என நேற்று கோட்டாபாய தனது முகநூலில் அலறியிருக்கிறார். ஸ்ரீலங்காவின் ஆட்சி தரப்புகளை பொறுத்தவரை அந்த ஆட்சி தரப்புகள் தத்தமது அதிகார கோலோச்சல் காலத்தில் அதிகார முறைகேடுகளை செய்ய அவர்களின் அரசியல் அல்லைக்கைகளும் தமக்கு தமக்கு தோதான வகையில் அதிகார முறைகேடுகளை செய்து கொண்டதால் தான் மாபியா குழுக்களில் ராஜபக்சக்களின் முன்னாள் பங்காளிகள் எல்லாம் சிக்கப்பட்டிருப்பது இப்போது வெளிச்சத்துக்கு வருகின்றது. இப்போது ஸ்ரீலங்காவின் தென்பகுதியில் இயங்கும் போதை குழுக்களுடனும் ராஜபக்ஷ அதிகார மையத்தின் அரசியல் தொடர்புகளும் அம்பலப்பட தயாராகின்றன. இவ்வாறான அரங்க காட்சிகளுக்கு மத்தியில்தான் இலங்கை ஊடகங்களுக்கு மேலும் பரபரப்பான ஊடக தீனிகளை வழங்கும் வகையில் மாபியா குயின் செவ்வந்தி நேபாளத்திலிருந்து இலங்கைக்கு பயணப்பட தயாரானார். இந்த பதிவு பதியப்படும் போது அவர் இலங்கைக்கு நாடு கடத்தப்படவில்லை என்றாலும் இன்று அல்லது நாளை அவர் நாடு கடத்தப்படுவது நிதர்சனமாக தெரிகின்றது. செவ்வந்தி தனது 3 தமிழ் சகபாடிகளான JK பாய் என அழைக்கப்படும் கென்னடி பஸ்யாம்பிள்ளை, தக்ஷி மற்றும் சுரேஷ் ஆகிய தலைகளுடனும் ஏனைய 2 தலைகளுடனும் அநேகமாக இலங்கைக்கு கொண்டு செல்லப்படுவது உறுதி. நேபாளத்துக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸுக்கு தினசரி விமான சேவைகள் கிடையாது என்பதால் இன்று அல்லது நாளை செவ்வந்தி குழுவை இலங்கைக்கு கொண்டு செல்ல தவறினால் எதிர்வரும் ஞாயிறு வரை தாம் காத்திருக்க வேண்டும் என்பதால் செவ்வந்தியை பிடிக்கும் ஆபரேஷனை நடத்திய ஸ்ரீலங்கா காவல்துறை முகங்களான ரொஹான் ஒலுகல்லவும் புலனாய்வு அதிகாரி கிகான் சந்திமாவும் செவ்வந்தி குழுவை இலங்கைக்கு இன்றே கொண்டு செல்ல காலை முதலே மும்முரப்பட்டது.
இந்த பின்னணியில் செவ்வந்தியை மடக்கும் ஆபரேஷன் குறித்து தற்போது பரபரப்பான விடயங்கள் வெளியே வந்துவிட்டன. JK பாய் எனப்படும் கெனடி பஸ்யாம்பிள்ளைதான் முதலில் நேபாளத்தின் பக்தபூர் பகுதியில் மடக்கப்பட்டதாகவும், அவ்வாறாக மடக்கப்பட்ட அவர் கக்கிய விடயங்களின் அடிப்படையில் தான் செவ்வந்தி உட்பட்ட 4 தலைகள் வெவ்வேறு இடங்களில் மடக்கப்பட்டதாகவும் ஸ்ரீலங்கா காவல்துறை செப்பிக்கொள்கிறது. செவ்வந்தி குழுவில் மடக்கப்பட்ட இருவர் கம்பகா மற்றும் நுகேகொடை சேர்ந்தவர்களாக இருக்க, ஏனையவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களாகவும் தமிழர்களாகவும் அடையாளப்படுத்தப்படுகின்றார்கள். இதில் JK பாய் என்னப்படும் கெனடி பஸ்யாம்பிள்ளை தான் 65 லட்சம் ரூபாயை செவ்வந்தியிடமிருந்து பெற்று அவரை யாழ்ப்பாணத்திலிருந்து இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவியதாகவும் கூறப்படுகின்றது. இந்தியாவில் ஏறக்குறைய 3 வார காலம் தங்கியிருந்த செவ்வந்தி அதன் பின்னர் அங்கு பேருந்து மார்க்கமாகவும் தொடருந்து மார்க்கமாகவும் ஒரு வார கால பயணம் செய்து நேபாள எல்லைக்கு சென்றதாகவும் பின்னர் அங்கிருந்து இந்தியாவிலிருந்து நேபாளத்துக்கு தப்பிச் சென்றதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. நேபாளத்தில் இருந்த செவ்வந்தி பரபரப்பான நகர்ப்புறத்தில் வசிப்பதை தவிர்த்து தலைநகர் காட்மண்டுவிலிருந்து சுமார் 18 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு மலைப்பாங்கான இடத்தை தெரிவு செய்து அங்குள்ள அடுக்குமாடி குடியிருப்பின் மேல் பகுதியில் தங்கியிருந்தார். ஆயினும் கெனடி பஸ்யாம்பிள்ளை மடக்கப்பட்ட பின்னர் மலைப்பாங்கான இடத்தில் பதுங்கியிருந்தாலும் செவ்வந்தியால் தப்பிக்கொள்ள முடியவில்லை. இதற்கிடையே தன்னை போலவே முக அமைப்பு கொண்ட தனக்குரிய ஒரு டூப்ளிகேட் டம்மி செவ்வந்திக்காக தக்ஷி என்ற பெண் தயார் செய்யப்பட்டு அவருக்கும் ஒரு கடவுச்சீட்டு தயார் செய்யப்பட்டிருந்ததாக தெரிகிறது. இதனால் வெவ்வேறு இடத்தில் கைது செய்யப்பட்டாலும் ஒரிஜினல் மற்றும் டூப்ளிகேட் என 2 செவ்வந்திகள் ஒரே முகச்சாயலில் இருப்பது கண்டு இந்த ஆபரேஷனில் ஈடுபட்ட காவல்துறையினரே ஆரம்பத்தில் குழம்பத்தான் செய்தனர். எனினும் பயோமெட்ரிக் தரவுகள் மூலம் ஒரிஜினல் செவ்வந்தி இறுதியில் அடையாளம் காணப்பட்டதாக தெரிகின்றது. ஸ்ரீலங்காவின் பாதாள முகங்களில் ஒருவரான கிங்பின் கெஹல் பத்ரபத்மே ஆபரேஷன் செவ்வந்தி எஸ்கேப்புக்கு இலங்கை நாணயத்தில் ஏறக்குறைய 15 மில்லியன் ரூபாவை, அதாவது 1.5 கோடி ரூபாவை செலவிட்ட நிலையில் சில இலட்சங்களுடன் ஸ்ரீலங்கா சிஐடியினர் தமது செவ்வந்தி அரெஸ்ட் ஆபரேஷனை நடத்தி முடித்திருப்பது தெரிகின்றது.